இந்த திராவிடத்தின் கூட்டிலிருந்து, அந்த முட்டையிலிருந்து பிறந்து வருவதாகத்தான் ஒரு வெகுஜன அரங்கத்தில் தமிழ் தேசியம். நம்ம என்ன சொல்றோம்?
இல்ல, நீங்க திராவிடத்தோட முக்கியமான கொள்கைகள் எல்லாத்தையுமே தமிழ் தேசியம் ஏத்துக்குது அப்படின்னா எதற்கு திராவிடத்திற்கு மாற்றாக தமிழ் தேசியம் இருக்கணும்? நீங்க அந்த கொள்கையை நீங்களே திராவிடத்துக்கு இருக்கலாம்.
அதான் என்ன பிரச்சனைன்னா, இந்த தமிழ் என்பதை முதன்மைப்படுத்துகிற இந்த சிந்தனையை தமிழ் சமூகத்திற்குள் உட்பகையாக இருக்கக்கூடிய சாதியத்தை, அதற்கு ஆதரவான கருத்தியலை எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கத்தை ஒரு வெகுமக்கள் இயக்கமாக மாற்றியது திராவிட இயக்கம். இந்திய பிரதமர் தமிழ்நாட்டை ஆளுகிறாரா இல்லையா?
இந்திய பிரதமருக்கு கீழே தான் உங்களுக்கு தமிழகம் வருது, tamilnadu.
இருக்கு இல்லையா? அப்ப அது பற்றி உங்களுக்கு நிலைப்பாடு இல்லாமல் எப்படி தமிழ்நாட்டை ஆள்வது பற்றி யோசிக்க முடியும்? நீங்க குஜராத்தி வேறு தேசிய இனம், தமிழன் வேறு தேசிய இனம், இதுல என்ன குழப்பம்?
இதுல என்ன நீங்க நாம் தமிழர் வலியுறுத்தலைன்னு சொல்ல வரீங்க?
நாம் தமிழர் என்ன சொல்றாங்கன்னா,
திராவிட அரசும் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படி தத்துவத்தை சொல்கிறது.
ஆமா ஆமா ஆமா,
அதே திராவிடத்தை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க.
இல்ல இல்ல தப்பு, நான் முதலே தெளிவுபடுத்திட்டேன்.
அதை நீங்க என்ன?
திராவிடத்தினுடைய பல கூறுகள்னு சொல்லும் போது இப்ப திராவிடம்.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பல ஆண்டுகளாக தமிழ் தேசியத்தை முன்வைத்து தான் நீங்கள் அரசியல் சொல்கிறீர்கள். தமிழ் தேசிய அரசியலை தான் முன்வைக்கிறீர்கள் நீங்கள். இந்த நீங்கள் வலியுறுத்தும் தமிழ் தேசியம் திராவிடத்திற்கு மாற்றானதா, திராவிடத்திற்கு எதிரானதா, ஆரியத்திற்கு மாற்றானதா, ஆரியத்திற்கு எதிரானதா? நீங்கள் எதை முன்னிறுத்தி தமிழ் தேசியம் என்பதை சொல்றீங்க நீங்க?
திராவிடம் ஆரியத்துக்கு மாற்றானது, தமிழ் தேசியமும் ஆரியத்துக்கு மாற்றானதுதான்.
திராவிடத்திற்கு
திராவிடத்திற்கு நட்பானதுன்னு வச்சுக்கலாம். திராவிடத்தோடு நம்ம தோழமை உடையது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்ல திராவிட
திராவிடம் என்னும் போது இப்போ எப்படி தமிழ் தேசியம்னு சொன்னாலே அதில் பல்வேறு போக்குகள், பல்வேறு விதமான அமைப்புகள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி, பல்வேறு நடைமுறைகள் இருக்கிற மாதிரி திராவிடம் என்ற சொல்லுக்குள்ளேயும் பலவிதமான போக்குகள், பலவிதமான நடைமுறைகள் இருக்கு. இது வந்து நம்ம அங்கீகரிக்கணும். அப்போ எந்த விதமான போக்குகள் நமக்கு நட்பாக இருக்குது, எந்த விதமான போக்குகள் அப்படி இல்லை என்று வேறுபடுத்தி பார்க்கணும். திராவிடம் என்பது ஒரு திமுக மாதிரியான கட்சிகள் அல்லது அண்ணா திமுக மாதிரியான கட்சிகள், திராவிடர் கழகம் போன்ற சமூக பண்பாட்டு இயக்கங்கள், இன்னும் திராவிடர் விடுதலை கழகம், பெரியார் திராவிடர் கழகம், இன்னும் பல்வேறு பெரியாரிய அமைப்புகள், இதெல்லாம் இருக்கிறாங்க திராவிடம்ங்கிற சொல்லுக்குள்ள. இப்போ தமிழ் தேசியம்னு எடுத்துக்கிட்டால் இப்போ தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் இருக்குது, தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்குது, சீமான் சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருக்குது, இந்த பல்வேறு இது போன்ற ஏராளமான இயக்கங்கள் இது இருக்குது. இப்போ நம்ம திராவிடம் என்பதும் தமிழ் தேசியம் என்பதும் இரண்டு கருத்தியல் அடிப்படைகள் என்று பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய அந்த நட்பும் தோழமையும் வரும். திராவிடம் அதனுடைய மூலவர் யார், அதை நிறுவியவர் யார்? பெரியார் நிறுவினார், அவர்தான் அதனுடைய மூலவர். அதுக்கு முன்னால அதனுடைய சில விதைகள் இருந்துச்சு சமூகத்தில், இல்லாமலே எதுவுமே இல்லாமல் திடீர்னு ஒன்று முளைக்காது. ஆனால் அவர் அந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியது தான் திராவிட இயக்கத்தினுடைய முதல் வீச்சு. அதாவது குடியரசுக்கு பத்திரிகை ஆரம்பிக்கிறார் பாருங்க 1925. அதுல இருந்து அந்த இயக்கத்தினுடைய தொடக்கம். அப்ப அந்த அதனுடைய அடிப்படைகள் என்னென்னவா இருந்துச்சு? ஒரு வடவர் ஆதிக்க எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, இந்தி வடமொழிக்கு எதிராக அவற்றினுடைய திணிப்புக்கு எதிராக தமிழை உயர்த்தி பிடித்தல், இப்போ தமிழ்நாட்டினுடைய உரிமை, இது எல்லாம் வந்து திராவிடத்தினுடைய கூறுகள். இதெல்லாம் சேர்ந்துதான் திராவிடம். இந்த திராவிடத்தோடு தமிழ் தேசியத்துக்கு முரண் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த திராவிடத்தின் கூட்டிலிருந்து, அந்த முட்டையிலிருந்து பிறந்து வருவதாகத்தான் ஒரு வெகுஜன அரங்கத்தில் தமிழ் தேசியம் வருது. இப்போ நம்ம என்ன சொல்றோம்?
இல்ல, நீங்க திராவிடத்தோட முக்கியமான கொள்கைகள் எல்லாத்தையுமே தமிழ் தேசியம் ஏத்துக்குது அப்படின்னா எதற்கு திராவிடத்திற்கு மாற்றாக தமிழ் தேசியம் இருக்கணும்? நீங்க அந்த கொள்கையை நீங்களே திராவிடத்துக்கு இருக்கலாமே.
அதான் என்ன பிரச்சனைன்னா, ஒன்று திராவிடம் என்ற பெயரால் இந்த கருத்தியல்கள் எல்லாம் அடங்கியிருந்தாலும் திராவிடத்தை ஒரு நாட்டின் பெயராக, அதையே ஒரு இனத்தின் பெயராக கையாளுகிற ஒரு போக்கு திராவிடத்துக்குள்ளேயே இருக்கு. இப்போ அண்ணா வந்து திராவிட நாடு கேட்டார். எது திராவிட நாடு என்று சொல்கிற போது அவர் சொன்னார், விந்தியத்துக்கு தெற்கே இருக்கிற பகுதிகள்னு சொன்னார். பெரியார் வந்து திராவிடர் கழகம் தொடங்கும் போது அந்த திராவிடம் என்பது சென்னை மாகாணத்தை மையப்படுத்தி, அன்னைக்கு ஏன்னா சென்னை மாகாணமாகத்தான் இருந்துச்சு, tamilnadu தனியாக ஒரு மாநிலமாக அமையலை. அதே சென்னை மாகாணத்துக்குள்ளேயே மன்னராட்சி பகுதிகள் இருந்துச்சு, அது இந்த சென்னை மாகாணத்துக்குள்ள வராது. அது மொத்தத்தில் அந்த சென்னை மாகாணத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். இன்னொரு கட்டத்தில் திராவிடர் யார் என்ற கேள்வி வருகிற போது பார்ப்பனர் அல்லாத தமிழர்கள் எல்லோரையும் திராவிடர்கள் என்பதால் நான் குறிக்கிறேன், தமிழர் என்றால் பார்ப்பனர்களும் அதில் உட்படுவார்கள், எனவே திராவிடர் என்ற சொல்லை குறிக்கிறேன் என்ற ஒரு விளக்கம் கொடுக்கிறார் உங்களுக்கு. அப்ப திராவிட நாடு, திராவிடர்ங்கிற ஒரு இனம். நான் என்ன சொல்றேன்னா, திராவிடம் என்பது கால்டுவெல்லினுடைய பார்வையில் ஒரு மொழி குடும்பத்திற்கு அவர் தந்த பெயர். தமிழை தலைமையாக கொண்ட வேறு பல மொழிகளை, அது வெறும் இந்த கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு மட்டுமல்ல, அவர் இன்னும் பல மொழிகள், கோண்டு போன்ற மொழிகள், பல ஆரிய மொழிகளுக்கு நடுவில் புழங்கக்கூடிய பல பழங்குடி மொழிகள், இது எல்லாத்தையுமே
இல்ல இப்போது நடைமுறையில் இப்ப பழகக்கூடிய மொழிகள் அது இப்பொழுது பேசப்படக்கூடிய மொழிகள் இல்ல.
இல்ல இல்ல ஒரு சில மொழிகளுக்கு இப்ப கோண்டு மொழிக்கெல்லாம் உயிர்ப்பிக்கிற ஒரு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. சந்தால் மொழியெல்லாம் புழக்கத்தில் இன்னைக்கு இருக்கு. ஆனா கால்டுவெல் வந்து மொழி குடும்பத்திற்கு பெயராக திராவிடம் என்பதை பயன்படுத்தினார். அந்த திராவிட மொழி குடும்பத்தினுடைய தலைமை மொழி தமிழ். ஏன் இந்த பெயர் கொடுக்கிறோம் என்பதற்கு அவருடைய ஒப்பிலக்கணம் நூல்ல தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார். இதுல முதன்மையான மொழிகள் இந்த திராவிட மொழிகளை அவர் ரெண்டு விதமா பிரிச்சார். இன்னைக்கு புழக்கத்தில் இருக்கிற வளமான அந்த மொழிகளை தனியாகவும், வெறும் பேச்சு வழக்காக இருக்கக்கூடிய மொழிகள், இப்போ தோடர்கள் நீலகிரி பகுதியில் பேசக்கூடிய மொழி கூட ஒரு திராவிட மொழி தான். அதுக்கு ஒரு வரையறை வச்சிருந்தார். எது எது திராவிட மொழி, எது திராவிடம் அல்லாது, அல்ல எது திராவிட மொழி, எது ஆரிய மொழி, இது அல்லாத ஒரு மங்கோலிய மொழி குடும்பம் வேற இருக்கு. இதெல்லாம் ஒரு மொழியியல் கண்ணோட்டத்தில் அவர் ஆய்ந்து சொன்ன முடிவு. இப்ப கால்டுவெல்லுடைய முடிவை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. நான் அது பூரா படிச்சுட்டேன், அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா இந்த பெயரை எதுக்கு கொண்டு போய் மாத்துறாங்க? இனத்தின் பெயரா நாட்டின் பெயராக மாத்துறாங்க. அது அந்த நேரத்திய அரசியல் தேவை கருதி மாத்துறாங்க. இப்ப அந்த நேரத்தில் என்ன அரசியல் தேவை இருந்துச்சுன்னா, இப்ப tamilnadu தனியா இல்லை, கேரளம் கர்நாடகம் தனியா இல்லை, மொத்தமா இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த ஒரு மாகாண அரசு சென்னை மாகாண அரசு. அது முதல் முதல்ல வந்து பிரித்தானியர் கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் உருவாக்கிய 3 தலை மாகாணங்கள்ல இது ஒன்று, தலை மாநிலங்கள். இப்போ நம்ம சென்னை, கல்கத்தா, மும்பை. அப்ப இந்த சென்னை அந்த அர்த்தத்துல இருந்துச்சு. அப்ப மெட்ராஸ் பிரசிடென்சி உண்டு, இன்னைக்கும் நமக்கு பிரசிடென்சி காலேஜ் இருக்கு, மெட்ராஸ் ப்ராவின்ஸ் உண்டு. ஆனா என்ன இல்லைன்னா tamilnaduன்னு ஒரு மாநிலம் இல்லை. 20ஆம் ஆண்டுக்கு பிறகு, 1920க்கு பிறகு காந்தியார் மொழிவழி மாநில அடிப்படையில் தான் கட்சி அமைப்பு இருக்கணும்னு சொன்ன பிறகுதான் tamilnadu மாநில காங்கிரஸ், கேரள மாநில காங்கிரஸ், ஆந்திர பிரதேஷ் காங்கிரஸ் இதெல்லாம் வந்துச்சு உங்களுக்கு. அது வரைக்கும் கிடையாது. ஆனா அது கட்சி அமைப்புல வந்துச்சு தவிர ஆட்சி நிர்வாகம், பிரித்தானிய ஆட்சி நிர்வாகம் என்பதை பொறுத்தவரை கிழக்கிந்திய கம்பெனி காலத்திலையும் 1858 விக்டோரியா பிரகடனம் வந்து அவர்கள் மாகாணங்களை அமைந்த பிறகும் 1920 21 தேர்தல் நடத்தி மாகாண ஆட்சிகள் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்த பிறகும் 35 ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை கொண்டு வந்த பிறகும் இதே மாகாணங்கள் தான் நடிச்சு. அப்ப tamilnadu என்ற அந்த மாநில அமைப்பு வரல. உண்மையிலேயே அப்படி tamilnadu என்ற ஒரு மாநிலம் அமைந்த போது பெரியார் அதை வரவேற்றார். ரொம்ப நல்லதா போச்சு, இனிமேல் இந்த கர்நாடக தொல்லை தெலுங்கு தொல்லைலாம் நமக்கு கிடையாது, நம்ம சுத்தமா tamilnadu தமிழ்னு இருந்துடலாம் என்று அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அப்ப என்ன காட்டுதுன்னா, அன்றைய அரசியல் தேவைக்காகத்தான் அந்த சென்னை மாகாணத்துக்கு ஒரு பெயர் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதுல வாழக்கூடிய மக்கள் பார்ப்பனர் அல்லாதார்னு ஒரு பெயர் கொடுக்க வேண்டி வந்துச்சு. இந்த குழப்பங்கள் நீங்கிய திராவிட கருத்தியல், இந்த குழப்பங்கள் இல்லாத திராவிட கருத்தியல், அது வடவர் எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்த திராவிடம் இருக்கு பாருங்க, இதனோடுதான் தமிழ் தேசியம் உடன்பாடாக இருக்கிறது. இன்னொன்னு என்னன்னா, திராவிடத்திலிருந்து தமிழ் தேசியம் விளைந்ததாக கூட நான் சொல்றது, தமிழ் தேசியமே இதுக்குள்ளதான் இருந்துச்சு, வெளியில இல்லைங்கிற அர்த்தத்துல இல்லை. திராவிட இயக்கத்துக்கு முன்னாலேயே தமிழ் தேசியத்தினுடைய வித்துக்கள் இருக்கு. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தொல்காப்பியம் அறிவிக்கிற போதே ஒரு மொழி வழி சமூகத்தினுடைய அடிப்படை உருவாயிடுச்சு. தமிழ் தேசியத்தினுடைய தொடக்கம் தொல்காப்பியத்திலிருந்தே வருது உங்களுக்கு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு இலக்கியமா நீங்க பார்க்கலாம். இமிழ்கடல் வேலியை tamilnadu ஆக்கினை என்று இளங்கோவடிகள் செங்குட்டுவனை பற்றி பாடுகிற போதே இந்த கடல்கள் எல்லையாக கொண்ட இந்த tamilnadu tamilnadu என்ற கருத்து அப்போதிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழ் தேசியம். அன்னைக்கு திராவிட இயக்கமே இல்லை. ஆனால் இந்த தமிழ் என்பதை முதன்மைப்படுத்துகிற இந்த சிந்தனையை தமிழ் சமூகத்திற்குள் உட்பகையாக இருக்கக்கூடிய சாதியத்தை, அதற்கு ஆதரவான கருத்தியலை எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கத்தை ஒரு வெகுமக்கள் இயக்கமாக மாற்றியதே திராவிட இயக்கம். ஒரு தமிழ் தேசியத்துக்கான இந்த வெகுமக்கள் அடித்தளம் எங்கிருந்து வருதுன்னா அங்கிருந்து வருது.
அதாவது தமிழ் தேசியத்தினுடைய கருத்துக்களை திராவிடம் தூக்கி பிடித்து திராவிடம் ஒரு அரசியல் ரீதியாக ஒன்று வெகுஜன கருத்துக்களை போய் சேர்ந்துருச்சு. தமிழ் தேசியம் போய் சேரல இல்லையா?
தமிழ் தேசியம்தான் திராவிட இயக்கத்தின் பெயரால் வெகு மக்களிடம் போய் சேர்ந்துச்சு.
பெயரால் நீங்க அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் வெகுஜனத்தால் ஈர்க்கப்பட்டது திராவிடம்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், தமிழ் நன்கு உச்சரிப்பது, தமிழை நல்ல தனித்தமிழை புழங்குவது, வடமொழி கலப்பில்லாமல் தமிழ் எழுதுவது, இது எல்லாத்துலேயும் திராவிட இயக்கத்துக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. பெரியாருக்கும் உண்டு, அண்ணாவுக்கும் உண்டு, திராவிட இயக்க அறிஞர்களுக்கு உண்டு. இன்னும் தமிழ் தேசியத்திற்கு ஒரு தலைப்பாவலர் என்று எடுத்துக்கொண்டால் பாரதிதாசன் தான். அவர் திராவிட இயக்கத்தின் உருவாக்கம் தான், பெரியார் வழியில் வந்தவர் தான். பெரியாருடைய அரசியலைத்தான் அவர் கவிதையாக்கினார். இப்போ அவருடைய தமிழ் உணர்ச்சி, தமிழ் இன உணர்ச்சி பாடல்கள்லாம் தமிழ் தேசியத்தினுடைய பாடல்கள் தான். எனவே இதை பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. தெளிவாக tamilnadu விடுதலை, வடவர் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறுவது, தில்லி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறுவது, இந்த கருத்தை 57 முதல் 73 உயிர் துறக்கிற வரைக்கும் தந்தை பெரியார் மிக தெளிவாக முன்வைத்தார். திராவிட நாடு கேட்பது மோசடி என்று பேசினார். ஏன் தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று வீரமணி புத்தகம் எழுதினார். நீங்க 57 அந்த சாதி ஒழிப்பு போராட்டத்திலிருந்து 73 முத்துரங்கம் சாலையில இறுதி உரை ஆற்றுகிற வரைக்கும் பெரியார் திராவிட நாடு கேட்கவும் இல்லை, திராவிட நாடு கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, tamilnadu விடுதலையைத்தான் கோரிக்கையாக வைத்தார்.
அதாவது
அது தமிழ் தேசிய கோரிக்கை தான். அது
அந்த தமிழ் தேசிய கோரிக்கையை தான் அவர்கள் வைத்தார்கள் சொல்றீங்க. இப்போ நீங்க இந்த வடவர் ஆதிக்கம் என்ற ஒரு விஷயத்தை கையில வச்சுட்டு ஒரு பிரிவினையை உண்டாக்கக்கூடிய செயல்கள் இங்கு நடைபெறுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள் பொதுவாகவே வருது. தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்களுமே வடவர் ஆதிக்கம் என்ற ஒரு பெயரை நீங்க முன்வைக்கிறீங்க. அவர்கள் யாரும் எங்கும் எந்த தொழிலும் செய்யலாம், யாரும் எங்கும் இந்தியா முழுக்கும் எங்க வேணா படிக்க செல்லலாம், அவர்கள் இங்கு வரலாம் நிலை இருக்கும் பொழுது அவர்களை தடுப்பது அப்படின்ற ஒரு முழு குறிக்கோளுடைய தமிழ் தேசியம் செயல்படுகிறதா?
நான் கொஞ்சம் தெளிவுபடுத்துறேன். அதாவது வடவராதிக்கம்ங்கிற முழக்கம் எப்போ வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு? இப்போ இந்த வடநாட்டிலேருந்து பிழைக்க வரக்கூடிய தொழிலாளர்கள் அவங்களுக்கு எதிராக பிறந்த முழக்கம் அல்ல இது. அவங்க வந்து அதை தடுக்கிறதுக்காக வந்த முழக்கம் அல்ல இது.
இப்ப அது மாறிடுச்சு.
இல்லை இப்போ அப்படி ஆமா இப்போ இல்லை ஆமா இல்லை அதை பற்றி நான் வர்றேன், பிறகு வர்றேன்.
இப்ப நீங்க சொல்ல மாறி இப்ப நீங்க நிலைமை வேற மாதிரி ஆகி இப்ப அவர்களையெல்லாம் எதிர்க்க வேண்டியதுதான் தமிழ் தேசியம் இருக்கு.
முதல் விஷயம் என்னன்னா, இந்த வடவராதிக்கம் எங்கிருந்து வருதுன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி 1948 அவங்க திட்டம் போடுகிற போது இந்திய முதலாளித்துவம், இந்திய முதலியம்னு நான் சொல்றேன், முதலாளித்துவம், அதை மார்வாரி குஜராத்தி முதலாளித்துவம் என்று கட்சி திட்டத்திலே எழுதினாங்க. ஏன்னா இந்திய பெருமுதலாளிகள் என்கிறவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எப்படி அவங்களுடைய மூலம் என்ன? இப்ப நம்ம தொழிலாளர்கள், இந்தியாவில் தொழிலாளி வர்க்கம் எங்கிருந்து வந்துச்சு? இயல்பாகவே ஒடுக்கப்பட்ட மக்களிடமிருந்து வந்துச்சு. அவங்க தான் உடல் உழைப்பு தொழிலாளர்களாக வந்தாங்க. தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லது பஞ்சமர்கள், சூத்திரர்கள் பெரும்பாலும். இப்போ காலப்போக்கில் வேறு சமூக பிரிவுகளும் அதுக்குள்ள வர்றாங்க. ஆனால் மொத்தத்தில் இவங்க தான் முக்கியம். இன்னைக்கு கூட ஒரு பெரிய தொழிற்சாலையில போய் எடுத்து பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழ் வரைக்கும் அதனுடைய ஊழியர்கள், அதனுடைய பர்சனல், மேலாளர், காசாளர் எல்லாத்தையும் வரிசையாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நால்வர்ண அமைப்பின் வழியாக ஒரு பயணம் செய்கிற அனுபவம் தான் கிடைக்கும். கடைசி துப்புரவு தொழிலாளி, கேஷுவல் லேபர், டெம்பரரி லேபர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தலித்துகளாக இருப்பாங்க. இந்த நிலை ஏன்? பழைய சமூகத்தினுடைய தொடர்ச்சி தான் புதிய சமூகம். அதே போல அவங்க அந்த தரப்புல பார்த்தீங்கன்னா இந்த டாடா பார்சி ஒருத்தரை விட்டு நீக்கினீங்கன்னா, மற்றபடி குஜராத்தி முதலாளிகளும் மார்வாரி சேட்டுகளும் அவங்களுக்கு அவங்க மொழி மேலையெல்லாம் பற்று கிடையாது, அவங்க பகுதி வளர்ச்சியில பற்று கிடையாது. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல தரகர்களா இருந்தாங்க, வட்டி முதலாளிகளா இருந்தாங்க. அதிலிருந்து அந்த மூலதனத்தை பயன்படுத்தி கொண்டு பிரித்தானிய வல்லரசினுடைய அந்த திணிக்கப்பட்ட முதலாளித்துவத்தினுடைய பலன்களை அவங்க பயன்படுத்தி கொண்டு, ஒரு சூப்பர் இம்போஸ்டு கேபிட்டலிஸ்டினுடைய பலன்களை பயன்படுத்தி கொண்டு, அதே போல முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் காலத்துல அவனுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை பயன்படுத்தி கொண்டு, அவன் சின்ன நிலப்பரப்பு பிரிட்டனுக்கு, இங்க அகண்ட நிலப்பரப்பு. இன்னும் சொல்ல போனா டாட்டாலாம் வந்து பிரிட்டிஷ் சேனைக்கு ஆள் பிடிச்சு கொடுத்து முதலீடு சேகரிச்சார். இந்த மாதிரி வளரும் போது இயல்பாகவே அந்த ஆரம்ப கால பெருமுதலாளிகள் பெரும்பாலும் யாரா இருக்கிறாங்கன்னா இந்த குஜராத்தி சேட்டுகள், மார்வாரி முதலாளிகளா இருக்கிறாங்க. அவங்க தான் அதிகம். மிச்ச பேர் ரொம்ப குறைச்சு. இப்போ வடகிழக்குலேருந்து ஒரு பெருமுதலாளி காட்ட முடியாது, தலித் சமூகத்திலேருந்து ஒரு பெருமுதலாளி காட்ட முடியாது. பிற்பட்டவர்கள் அந்த சிவநாடாரை விட்டால் வேற யாரும் கிடையாது. அதுக்கு சில தனியான காரணிகள் இருக்கு, ஏன் அவங்க வந்தாங்க. இன்னைக்கு அவங்க அந்த சமூக உணர்வு நிலையோடும் அந்த அணுகுமுறையோட இன்னைக்கு இல்லை. அவங்க அதாவது பண்பாட்டு வழியிலும் சரி, பொருளியல் வழியிலும் சரி, இந்த நம்ம சொல்லக்கூடிய சேட்டுகள் மார்வாரிகளோடு கலந்துட்டாங்க. அவங்கள ஒருத்தர் ஆயிட்டாங்க. அவங்க எங்க பிறந்தாங்க வளர்ந்தாங்கிறது விட முக்கியமானது இதுதான். இந்த முறையில் பார்க்கிற போது இவர்களுக்கு எதிராகத்தான் இந்த முழக்கம் எழுது. செல்லாராம் கடைக்கு முன்னாலதான் போய் பெரியார் மறியல் பண்ணார். சென்ட்ரல் ஸ்டேஷன்ல வந்து இறங்குறவங்களுக்கு எதிராக அவர் போய் மறியல் பண்ணல, அங்கேதானே போய் மறியல் பண்ணார். அதான் அடையாளம்.
அந்த நிலைமை இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து எல்லாருடையும் அதுக்கு தான் சொல்ல வரேன்,
இல்லை நம்ம அதை முடிச்சிருவோம். இல்லை இல்லை, நாம சொல்ற இன்றைக்கும் நாங்கள் தமிழ் தேசிய விடுதலைக்கு சொல்ற அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துறோம்.
அதைத்தான் நீங்க வலியுறுத்துறீங்க.
இந்த தொழிலாளர்கள் உழைக்க பிழைக்க வருகிறவர்கள் அதை பற்றிய கேள்வியே அல்ல. நீங்க அது மட்டுமல்ல, இந்திய அரசு, இந்த அரசுல அதிகார வர்க்கமாக இருப்பவர்கள் இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா tamilnadu அரசு எடுத்துக்குவோம். tamilnadu அரசினுடைய பல்வேறு வாரியங்கள், அதனுடைய கழகங்கள், தொழிற்கழகங்கள், டிட்கோ, சிட்கோ, எத்தனையோ கழகங்கள், இதுல பூரா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமை மேலாளர், நிதித்துறை பொறுப்பாளர்கள், இவங்கள பார்த்தீங்கன்னா ஒன்றும் தமிழர்கள்ங்கிறது அரிதில் மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க அது கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க அங்கேயே தான் உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்க பண்ணக்கூடிய ஊழல், அவங்க அடிக்கக்கூடிய கொள்ளைக்கு கணக்கு வழக்கே கிடையாது. அந்த மாதிரி இதெல்லாமும் வடவராதிக்கம். நீங்க வெறும் அந்த முதலாளிகளுடைய சுரண்டலை மட்டும் நான் சொல்லலை, அதிகார வர்க்கத்துல வர்றாங்க உயர் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள். இங்க உயர் நீதி மன்றத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்மாயில் தான் கடைசியா ஒரு தமிழர் தலைமை நீதிபதியா இருந்தார். அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, எந்த ஒரு உயர் நீதிமன்றத்திலும் அந்த ஊர் மொழிக்காரர் தலைமை நீதிபதியா இருக்கக்கூடாது.
அவர் வேறு மொழிக்காரர் தான் இங்க வந்திருக்கலாம். சென்னையிலேருந்து ஒருத்தர் போனா வேற ஒரு இடத்துல இருக்கலாம். இயல்பாகவே அந்த நீதிமன்றத்தினுடைய தேசிய இன தன்மையை, அதுல நம்ம தமிழ் மொழியினுடைய பழக்கத்தை எல்லாத்தையும் குலைக்கிற ஒரு முயற்சி இது. இப்படி பல வகையிலும் வரக்கூடிய வடவர் எதிர்ப்பை தான் நம்ம குறிப்பிடுறோம். இந்த பிழைப்பு தேடி வருகிறவர்களிடம் நமக்கு எல்லா பரிதாபமும் உண்டு, எல்லா அனுதாபமும் உண்டு. அவர்களை தோழர்களாகவே நினைக்கிறோம். பாட்டாளி மக்கள் அவங்க, அவங்களுக்காகவும் நாங்கள் போராட விரும்புகிறோம். ஆனா ஒரு செய்தி மட்டும் கூடுதலா சொல்றோம்.
கண்டிப்பா.
என்னன்னா, ஒரு தேசிய இனத்தினுடைய வாழ்வுக்கு இன்றியமையாதது தாயகம். தாயக உரிமை என்பதனுடைய என்னன்னா, தாயகத்தில் வாழும் மக்களுடைய மொழி, அவங்களுடைய தேசிய இன தகைமை ஒரு அளவுல சீரா இருக்கணும். டெமோகிராபிக் கம்போசிஷன் சொல்றோம். மக்கள் தொகை சார்ந்த இயைபு. இப்ப இவங்களை நம்ம வேலைக்கும் வரட்டும், அதே நேரத்துல மக்கள் தொகை சார்ந்த இயைபையும் பாதுகாக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி இருக்கு? குடியுரிமை. தமிழ்நாட்டுக்கு குடியுரிமை வேண்டும். இந்த குடியுரிமையை நம்ம யாருக்கு வழங்குறோம் வழங்கலைங்கிறது அடுத்த செய்தி. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு குடியுரிமை இந்தியா இப்ப அமெரிக்காவில் உண்டு.
ம் ம்.
அமெரிக்காவில் வந்து அமெரிக்க குடியுரிமை மட்டும் இல்லை, கலிபோர்னியாவுக்கு ஒரு குடியுரிமை உண்டு, நியூஜெர்சிக்கு ஒரு குடியுரிமை உண்டு. அப்படிதான் வந்து கூட்டாட்சி நாடுகள் எல்லாம் அப்படிதான் இயங்கும். நமக்கு அந்த மாதிரியான குடியுரிமை வேணும். இங்க தமிழ் குடிமகனே தமிழ் குடியுரிமை இல்லாத குடிமகனாத்தான் இருந்தார்.
இப்போ உங்களை போன்ற பல தமிழ் தேசிய இயக்கங்கள், நீங்களே சொன்னீங்க, பல்வேறு இயக்கங்கள் தமிழ் தேசியத்திலே இருக்கு. நீங்கள் இருக்கீங்க, தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்கு, பல்வேறு தமிழ் தேசிய இயக்கங்கள் இருந்தாலும் அதை மக்களிடம் கொண்டு அரசியலாக சேர்த்தது அப்படின்னா, மக்களுடைய வாக்காக மாற்றுறது அப்படின்னா நாம் தமிழர் தான் இப்போது தமிழ் தேசியத்தை விட்டு. நீங்கள் எல்லாருமே, நீங்க இன்னும் நீங்கள் யாருமே தேர்தல் அரசியல்ல ஈடுபடலை இல்லையா? அப்படிங்கும்போது நாம் தமிழர் தான் போய் தமிழ் தேசியத்தை போய் சேர்க்குது. இப்போ இளைஞர்களை ஃபுல்லா நாம் தமிழர் கவருது என்று செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கு. அப்போ நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை கொண்டு வெகுஜனத்துக்கு மாற்றுது அப்படிங்கறது ஒண்ணு ஒத்துக்கலாமா?
இல்ல இல்ல.
திராவிடத்துக்குமா?
ஏன்னா தமிழ் தேசியம் என்ற மேலெழுந்த வாரியான பெயரோ அல்லது பிரபாகரன் பெயரை பயன்படுத்துவது, புலிகள் பெயரை பயன்படுத்துவது, அதெல்லாம் தமிழ் தேசியம். தமிழ் தேசிய கோரிக்கைகளில் உங்கள் நிலைப்பாடு என்ன? நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு குறிக்கோள் இருக்கு, தொலைதூர குறிக்கோள். தமிழ்நாட்டில்
அவரும் இந்தியா என்பதையே நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு சீமான்.
இல்லை இல்லை, அவங்களுடைய இப்ப இது இருக்குல்ல, திட்டம் இருக்குல்ல, அவங்க ஏதோ ஒரு திட்ட வரைன்னு அதெல்லாம் வச்சு நான் விரிவாக எழுதியும் இருக்கிறேன், அதை பற்றி வகுப்புகள்லையும் பேசியிருக்கிறேன்.
படிச்சேன்.
அதுல அவங்க tamilnadu விடுதலை கோரவில்லை. இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அவங்களுடைய முதன்மை முழக்கம் என்ன? தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். இந்த தமிழன் என்பதனுடைய பொருள் என்னங்கிறதுக்கு அப்புறம் போவோம். அதுக்கு முன்னால தமிழ்நாட்டை தில்லிக்காரன் ஆள்வது பற்றி உங்க நிலைப்பாடு என்ன? இதான முக்கியமானது.
இல்ல, அவர் தான் சொல்றாரு, தமிழ்நாட்டில் யார் வேணால் வாழலாம், நாங்கள் தான் ஆளணும்.
அதாங்க ஆளுவது என்பதன் பொருள் என்ன, அதான் நான் கேட்கிறேன்.
தமிழகத்தின் முதலமைச்சராகவும் தமிழகத்தின் அதுதான் சொல்றேன்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப இந்திய பிரதமர் தமிழ்நாட்டை ஆளவில்லை இல்லையா? இந்திய பிரதமர் தமிழ்நாட்டை ஆளுகிறாரா இல்லையா?
இந்திய பிரதமருக்கு கீழே தான் அவங்களுக்கு தமிழகம்னு வருது, tamilnadu.
இருக்கு இல்லையா? அப்ப அது பற்றி உங்களுக்கு நிலைப்பாடு இல்லாமல் எப்படி தமிழ்நாட்டை ஆள்வது பற்றி யோசிக்க முடியும்? நீங்க தமிழ்நாட்டை ஆளணும்னு சொன்னால் உங்க மேல இருக்கிற ஆட்சி இருக்குல்ல, இந்திய ஆட்சி, அதுக்கு ஒரு தீர்வு காணணும்ல. இப்ப நான் இன்னும் சொல்ல போனால், தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்று இந்த முழக்கத்தை பெரியார் எந்த காலத்திலேயே எழுப்பிட்டார். சரியான பொருளில் எழுப்பினார். என்ன பொருளில் எழுப்பினார்? நீ போட்ட சட்டம் எனக்கு எப்படி பொருந்தும்? நான் ஒத்துக்கிட்டேனா? என்ன கேட்டுக்கிட்டு எனக்கு சட்டம் எழுதுன ஐயா, உன் சட்டத்தை நான் ஒத்துக்க முடியாது. நான் பிரதமர், இந்தியாவுக்கே பிரதமர், இல்லப்பா உன்னை நாங்க ஒத்துக்கல. இந்த கோணம் இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டை நான் அடிக்கடி ஒன்று சொல்றது உண்டு. தமிழ்நாட்டில் யாரோட ஆட்சி? சரி, 47 வரைக்கும் யார் ஆட்சி? நீங்க எந்த கவர்னர் இருந்தார், எந்த கவர்னர் ஜெனரல் அப்படிலாம் பார்க்கறதில்ல. பிரித்தானியருடைய ஆட்சி 1858 வரைக்கும் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி, 58க்கு பிறகு பிரித்தானியர் ஆட்சி, 47க்கு பிறகு இந்தியாவின் ஆட்சி. அவ்வளவுதான். நீ 10,000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வந்தாலும் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வந்தாலும் அந்நியனே. உன்னுடைய மொழி வேறு, என் மொழி வேறு, உன் உணவு பழக்கம் வேறு, என் உணவு பழக்கம் வேறு, உன் பண்பாடு வேறு, என் பண்பாடு வேறு. தில்லிக்காரன் எனக்கு அந்நியனே என்று அறிவித்த ஒரே ஒருத்தர் பெரியார் தான்.
இந்த உணவு பழக்க வழக்கத்திலிருந்து கலாச்சாரத்திலிருந்து நீங்க அது மட்டும் மாறுபடலை, வட இந்தியா மட்டும் தென் தமிழ்நாட்டிலேயே, தென் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவிலேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவிலும் சரி, ஆந்திராவிலும் சரி, நீங்க கர்நாடகாவிலும் சரி பழக்க வழக்கங்கள் மாறுது, உணவு பழக்கங்கள்.
ஒரு தேசிய இனத்திற்குள் இதை ஒத்துக்க முடியாது.
நீங்க இதை ஒத்துக்கிறவர் அதையும் ஒத்துக்க மாட்டீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு தேசிய இனத்திற்குள்ளான மாறுபாடு வேற. இப்ப இங்கிலாந்து இருக்கு, இங்கிலாந்துக்குள்ள ஒரு உணவு பழக்கங்கள் வேறுபடலாம், உடை பழக்கங்கள் வேறு.
ம்.
ஆனா இங்கிலாந்து என்பது ஆங்கில மொழியால் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த பழக்கங்கள் ஒன்றுக்கு ஒன்று. நம்ம ஒரு உதாரணம் சொல்லுவதற்காக என்ன சொல்றோம்னா, நீ பேசுற அதான் ரைட், நீங்க சொல்ற மாதிரி அவங்க இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதற்கு உண்மையில என்னன்னா, இந்தி பேசும் பகுதிகள் என்பவையே உண்மையில் இந்தி பேசும் பகுதிகள் அல்ல.
அதுக்குதான் அவங்க இந்தியாவை இந்தி மொழியால இணைக்கணும்னு நினைக்கிறாங்களோ?
நீங்க குஜராத்தியையும் மராத்தியையும் எப்படி இந்தியில சேர்க்க முடியாதோ அதே போல பீகாரியையும் போஜ்பூரியையும் மற்ற மொழிகளையும் சேர்க்க முடியாது. நீங்க சந்தாலிலிருந்து கோண்டிலிருந்து இந்தி பேசும் பகுதிகளில் பேசப்படுகிற திராவிட மொழிகள் உட்பட எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இந்தி மொழி பேசுறவங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம், 40 விழுக்காடு 50 விழுக்காடு 60 விழுக்காடு இருக்கிறோம்னு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் பிரச்சனை. தமிழ் மொழி பேசும் மக்களுக்குள் வேறுபாடுகள் இருக்கு. நகரத்துக்கும் கிராமத்துக்கும் வேறுபாடு இருக்கு. நம்ம உடை பழக்கங்கள், அன்னைக்கு கண்ணகி உடுத்திய உடையை இன்னைக்கு இருக்கிற பெண்கள் உடுத்தி இருக்கிறாங்க நம்ம சொல்லலை, அப்படி அவசியமும் இல்லை.
காலத்துக்கு ஏற்ப தேவைக்கேற்ப மாற்றங்கள் தாராளமா வரலாம், வளர்ச்சி இல்லாமல் இல்லை. ஆனா ஒண்ணு தெளிவா என்ன வேறுபாடுன்னா, குஜராத்தி வேறு தேசிய இனம், தமிழன் வேறு தேசிய இனம். இதுல என்ன குழப்பம்?
இதுல என்ன நீங்க நாம் தமிழர் வலியுறுத்தலைன்னு சொல்ல வரீங்க?
நாம் தமிழர் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய ஆட்சியை பற்றி கோரிக்கையே இல்லையே. அவங்க இந்திய ஆட்சி பற்றி அவங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கு. என்ன கோரிக்கை இருக்கு? அவங்க வரைவு திட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, சுழற்சி முறையில் பிரதமர் வர வேண்டும்ங்கிறாங்க. இந்த சுழற்சி முறையில் பிரதமர் வரும்போது அந்த பிரதமர் கடைபிடிக்கிற சட்டம் என்ன, என்ன கொள்கை என்ன? நீங்க வந்து மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கும்போது ஒரு சட்டம், குஜரால் பிரதமராக இருக்கும்போது வேறு சட்டம், தேவகவுடா பிரதமராக இருக்கும்போது வேறு சட்டம் இருந்துச்சா? ஒரே அரசமைப்பு சட்டம் தானே, ஒரே இந்தி திணிப்பு தானே. 17வது பகுதியை யாராவது கைவிட்டாங்களா? இந்த மாநிலங்களை விருப்பம் போல் உடைக்கலாம் பிரிக்கலாம்ங்கிற 3வது உறுப்பை எந்த பிரதமராவது கைவிட்டார்களா? எல்லாரும் ஒன்னா தானே நடத்தினாங்க. ஆளும் வகுப்பு மாறவில்லை, ஆளும் கட்சியும் கட்சியினுடைய பிரதமரும் தான் மாறினாங்க.
மாநிலங்கள் பிரிவதெல்லாம் அவங்களோட மக்களுடைய கோரிக்கையை படி, தெலுங்கானாவோட மக்கள் கோரிக்கையின்படி தானே பிரிக்கப்பட்டது இல்லையா?
அதாங்க. அதான் இப்ப ஜம்மு காஷ்மீர் யாருடைய கோரிக்கைப்படி பிரிக்கப்பட்டது? கோரிக்கைப்படி பிரிக்கிறதுங்கிறது அது எவ்வளவு நீண்ட போராட்டம், அதுக்கான வரலாற்று பின்னணி இருக்கு. தேசியம் என்பது ஒரு மொழிக்கு ஒரு நாடா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு மொழி பேசுகிற பல நாடுகள் இருக்கலாம். 22 அரபு நாடுகள் இருக்கு, பாலத்தீனம் உட்பட. இன்னைக்கு ஒரே மொழி அரபு மொழி பேசக்கூடிய இத்தனை நாடுகள் இருக்கு. அயர்லாந்து பேசுகிற மொழியும் ஆங்கிலம் தான். ஆனா அயர்லாந்து தனி நாடு தான், அதுக்கு வேறு காரணிகள் இருக்கு. இங்க தெலங்கானாவில் அப்படிதான். நீங்க வந்து ஹைதராபாத் நைஜாம் ஆட்சியின் கீழே தெலங்கானா இருந்துச்சு, பிரித்தானியர் ஆட்சியின் கீழே ஆந்திரமும் ராயலசீமையும் இருந்துச்சு. இந்த தெலங்கானாவில் நடத்திய போராட்டம், கம்யூனிஸ்டுகள் தலைமை நடத்த ஆயுத போராட்டம், பொட்டி ஸ்ரீராமனினுடைய உண்ணாவிரதம், விசாலாந்திரத்தில் மக்கள் ராஜ்யம் என்ற முழக்கத்தின் அடிப்படையில 53ல மொழிவழி மாநிலம் அமைக்கப்பட்டது. ஆனா தெலங்கானாவுக்குன்னு சில பண்பாட்டு பின்னணிகள் இருந்துச்சு. ஏன்னா பழங்குடி மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி, ஆந்திரம் ராயலசீமைக்கு அவங்களுக்கும் வேறுபாடுகள் இருக்கு. எனவே அவர்கள் தெலுங்கு மொழியை கைவிட்டல, தெலுங்குலேருந்து விலகி வேறொரு மொழிக்கெல்லாம் போயிடலை. ஆனா அந்த தெலுங்கு மொழி அடிப்படையிலேயே ரெண்டு மாநிலமா இருக்கணும்னு விரும்பினாங்க. அது அவங்க ஒரு தேசிய இனத்திற்குள் இருக்கிற வேறுபாடு. அதை நீங்க அமைத்து கொடுத்தது எவ்வளவு காலம் கழிச்சு, எவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு, நீண்ட பல. எனக்கு இது நாளைக்கு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா அது வேற செய்தி. இன்னைக்கு அந்த கோரிக்கை எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஆளும் வகுப்பு, ஆளுகிற பாஜக தமிழ் மக்களை கூறு போடுவதற்கு, பிளப்பதற்கு இதை பயன்படுத்த விரும்புறாங்க. ஏன்னா இந்த தெலங்கானா கோரிக்கையெல்லாம் வருவதற்கு பல ஆண்டுகள் முன்பே, ஜம்மு காஷ்மீர் உடைக்கப்படுவதற்கு பல ஆண்டுகள் முன்பே RSS தெளிவா எழுதி வச்சிருக்கான், இந்தியா மொழிவழி மாநிலங்களாக இருக்கக்கூடாது, இதை பிரித்து ஜன்பத் மண்டலங்களாக பிரித்து அமைக்க வேண்டும். அதாவது இந்த மாவட்டங்கள் தாலுகாக்கள் மாதிரி ஆக்கிடணும். இந்தியாவுக்கு ஒரு ஆட்சி தான் இருக்கணும், ஒற்றை அரசு முறை தான் இருக்கணும். இந்த மாவட்ட ஆட்சியர் இது மாதிரிலாம் இருக்கலாம், அங்கங்க இருக்கலாம், பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருக்கலாம். அது மாதிரி tamilnadu ஒரு பஞ்சாயத்து போர்டா இருக்கிறத பத்தி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த கொள்கைக்கு எதிராக நீங்க மாற்று, இந்த அரசமைப்புக்கு என்ன மாற்றை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்?
இல்ல, இதே போன்றுதான் திராவிட கழகங்களும் திராவிட அரசும் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படி தத்துவத்தை சொல்கிறது.
ஆமா ஆமா ஆமா,
அதே திராவிடத்தை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க.
இல்ல இல்ல தப்பு, நான் முதலே தெளிவுபடுத்திட்டேன்.
அதை நீங்க என்ன என்ன
திராவிடத்தினுடைய பல கூறுகள்னு சொல்லும் போது இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா தொடங்கினார். ஆரம்பிக்கும் போது அவரு மொழி வழி பிரிந்து இன வழி கூடுவோம்னார்.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும் என்றுதான் அந்த முதல் ராஜ்யசபை பேச்சில் அவர் பேசுறார். We belong to Dravidian stock பேச்சு இருக்கே, நாங்கள் திராவிட இனம், இந்த பகுதியிலிருந்து வர்றோம், எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேணும், we want self, அதில் இருக்கே. நான் இப்போ கூட ஸ்டாலின் வந்து திராவிடன் ஸ்டாக்னு பேசியிருந்த போது அதை மறுத்து நான் எழுதினேன். ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறீங்க, திராவிடன் ஸ்டாக்கை மட்டும் சொல்றீங்களே, சுயநிர்ணய உரிமை கேட்க வேண்டாமான்னு நான் கேட்டிருந்தேன். உங்களுக்கு கேட்டாங்க. அண்ணா வந்து அவருடைய கடைசி 69ல எழுதின தம்பிக்கு எழுதிய கடைசி மடல்ல வந்து இந்த ஆட்சியினால பயன் இல்லை, இதை வந்து நான் ஒரு சிறைப்பட்ட நிலையில உணர்றேன் எல்லாம் எழுதிட்டு அவர் சொல்றாரு, இந்திய அரசமைப்பு என்பது, அரசமைப்பை பற்றி பேசுறாரு, அரசமைப்பு என்பது கொள்ளைப்புற வழியாக நுழைக்கப்பட்ட இரட்டை ஆட்சி முறையாகத்தான் இருக்கிறது. பிறகு ஏன் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க நீங்க கேட்கலாம், ஒரு முடிவெடுக்க வேண்டிய தருணம் வரும் அவர் சொல்றார். அதுல சொல்றார், அதுக்கு அடுத்த வரியில சொல்றாரு, அதுவரை இந்த உண்மையை அறிவார்ந்த தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இந்த ஆட்சியை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு பிறகு அது நடக்கலை. அதுக்கு பிறகு இன்னும் சொல்ல போனால் நான் அடிக்கடி சொல்றேன், மாநில சுயாட்சியைத்தான் அவர் கட்சியினுடைய வேலை திட்டத்துல திராவிட நாட்டுக்கு பதிலாக சேர்த்தார் தவிர, மத்தியில் கூட்டாட்சி என்ற முழக்கம் பிற்காலத்தில் கலைஞர் சேர்த்த முழக்கம். மத்திய பத்தி அண்ணாவுக்கு கவலை இல்லை, நம்ம இன்னொரு நாட்டை பத்தி கவலைப்பட முடியாது, நமக்கு சுயாட்சி வேணும்னு தான் கேட்டார்.
நிகழ்ச்சி வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்தார்.